வணக்கம். எங்க நிக்கிறேன் தெரியுங்களா? காவிரி பாய்ந்தோடுகிற அந்த முக்கொம்பு பகுதியில தான் நின்று பேசிட்டு இருக்கிறேன். திருச்சியில இருக்கிற முக்கொம்பு நடந்தாய் வாழி காவேரின்னு சொல்றோமே, இங்க நடந்தாய் இல்லை, வெகுண்டு ஓடிக்கொண்டிருக்கிறாய் காவிரி அப்படின்னு தான் சொல்லணும். ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற ஆடி பதினெட்டாம் நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா காவிரி கரைகள்ல கொண்டாடப்படுகிற வழக்கம் உண்டு. ஆடி பதினெட்டுக்கு தண்ணி வராதா அப்படின்னு காத்து கிடக்கிற காவிரி படுகையை சேர்ந்த மக்கள் எல்லாம் உண்டு. சோழர்கள் காலத்திலேயே காவிரி கரையில பல பூஜைகளும் விழாக்களும் நடைபெற்றிருக்கு. விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆடிப்பெருக்கு விழாவை கொண்டாடிய காலகட்டமாகவும் சரித்திர நூல்கள் சொல்லுது. அதே போல விவசாயம் செழிக்கிறதுக்கு மட்டும் இல்லாம குடும்பம் தழைப்பதற்கான ஒரு விஷயமாகவும் கூட இந்த காவிரி பெருக்கெடுத்து ஓடுகிற விஷயத்தை நாம பார்க்க வேண்டியிருக்கு. ஆடி மாசத்துல தாலி பிரிச்சு போடுறது அப்படிங்கிற ஒரு சடங்கு ஒண்ணு நடக்கும். புது கட்டு புது சட சரடு கட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த காவிரி கரை பகுதியில இருக்கிற மக்கள் காவிரி கரைக்கே உணவு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அங்க சாமியெல்லாம் படையல் போட்டு குளிச்சுட்டு இங்கேயே பூஜை பண்ணி இங்கேயே எல்லாரும் உட்கார்ந்து ஒன்னா சாப்பிடுவாங்க. அப்ப சில வண்டிகள் மாதிரி எல்லாம் தயாரிச்சு சின்ன குழந்தைகளா அப்படி ஓடி விளையாடுகிற அந்த தருணமெல்லாம் மறக்க முடியாத காலம். இந்த இடத்துலதான் முக்கொம்புல தான் சிவாஜி கணேசன் நடித்த செல்வம் மாதிரியான எத்தனையோ படங்கள் இங்க எடுக்கப்பட்டிருக்கு. அங்க பாருங்க, பீறிட்டு தெறித்து ஓடிக்கொண்டிருக்கிற காவிரியினுடைய அழகு. காவிரியை பார்த்தாலே புண்ணியம்னு சொல்றோம். காவிரி நிரம்பி ததும்பி போய்கிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படியே அப்படி காவிரி அப்படியே தஞ்சை தேசத்தை நோக்கி திருச்சியில இருந்து அப்படியே போய்கிட்டு இருக்கிறத பார்க்க பார்க்க கண்கொள்ளா காட்சி, பார்க்க பார்க்க நமக்கு புண்ணியம் நிறையக்கூடிய ஒரு விஷயம் இது. இந்த சத்தம் பாருங்க, நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன்னு சொல்ற மாதிரி இந்த காவிரி பெருக்கெடுத்து ஓடுகிற அந்த சத்தத்துக்கு நடுவுல என்னுடைய சத்தமெல்லாம் ஏமாத்திரம், நான் பேசுறதே இங்க அடிபட்டு போயிருக்கும். அப்படி ஒரு சத்தம், அப்படி ஒரு பிரம்மாண்டமாக காவிரி மட்டும் இல்ல, இந்த முறை திருச்சி உள்ளிட்ட பகுதிகளில் காவிரியிலிருந்து கிளை புரியக்கூடிய கொள்ளிடமும் கூட மிக பிரம்மாண்டமான முறையில நிறைஞ்சு ஓடிட்டு இருக்கு. இதை பார்க்கிறதே கண்கொள்ளா காட்சி. திருச்சி, தஞ்சை அப்படின்ற சோழ தேசத்தை சேர்ந்தவர்கள், உலகெங்கும் இருப்பவர்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்க சந்தோஷமாவீங்க, குதூகலமாவீங்க, உற்சாகமாவீங்க. அடச்ச ஆடி பதினெட்டுக்கு நம்ம வந்திருக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த காவிரியை குளிர குளிர ஓடிக்கொண்டிருக்கிற அந்த காவிரியை பார்த்து மனம் பூரிக்கட்டும், மனம் பொங்கட்டும், வாழ்வாங்கு வாழட்டும். வணக்கம்.